பிரம்மாண்டம் பெருசு வந்து வளரும். வீட்டிலனா இது வந்து வளராதுன்னு சொல்லலாம். இது வந்து அப்படியே தான் இருக்கும், வளராது. மற்றபடி வந்து பார்த்தா பால்கனி கூட வந்து வச்சுக்கலாம். ஆனால் எங்கள் வீட்டில் பால்கனி வச்சு அந்த புறா வந்து அவ்வளோ தொல்லை பண்ணும். அது வந்து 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 உட்காந்து உடச்சிரும். அதனால எல்லா செடியும் வந்து உடச்சிருச்சு, நான் வைக்கிறதே இல்லை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே வைக்கிற செடி தான் வந்து நான் இப்போ வாங்கி வச்சுருக்கேன் ரூமுக்குள்ளே. இந்த செடியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து காற்றை வந்து சுத்தப்படுத்தும். வீட்டுக்குள்ளே இருக்க வந்து அசுத்த காற்றையெல்லாம் நீக்கி ஒரு ஒரு சுத்தமான காற்றை வந்து நமக்கு சுவாசிக்க வந்து கொடுக்கும். அதனால இதான் வந்து நான் இப்போ வாங்கியிருக்கேன். வீடு நம்மளால் இப்போ வந்து பால்கனி வெளியில் இடத்துல வைக்க முடியல அப்படின்னு சொல்லி நினச்சி வைக்க முடியலன்னா இந்த மாதிரி செடிகள்லாம் வாங்கி பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே வந்து நம்ம வைக்கலாம். இது நான் இந்த செடி வந்து எவ்வளோ ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன், 100 ரூபா கொடுத்து வாங்கியிருக்கேன். இந்த ஆலுவேரா வந்து வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசாக இருக்குது. இது வந்து ரொம்ப பெரிய செடி, 50 ரூபா தான். பெரிய செடியாக இருந்தாலும் சரி சின்ன செடியாக இருந்தாலும் சரி எல்லாமே 50 ரூபா அப்படின்னு சொன்னாங்க. அப்போ நான் பெரிய செடியாக வந்து வாங்கிட்டு வந்தேன். சரி நம்ம பால்கனி கூட நம்ம வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு வந்தேன். இப்போ இந்த செடிகள்லாம் வந்து வச்சா என்ன, இதுக்கு பதில் வந்து பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் நம்ம ஆர்டிஃபிஷியல் வைக்கலாமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வைக்கிறனால எந்த வித யூஸ் வந்து உங்களுக்கு இருக்காதுன்னு சொல்லலாம். ஏன்னா அந்த செடிகள் வைக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா சுவாசிக்க வந்து ஒரு சுத்தமான வந்து ஆக்சிஜன்லாம் வந்து கிடைக்காது. பார்க்குறவங்களுக்கு கண்ணுக்கு குளிர்ச்சியாக வந்து அழகாக இருக்கும், அவ்வளோதான். இந்த மாதிரி ஒரு உண்மையான ஒரு செடியை வந்து நம்ம வைக்கும்போது நமக்கு சுவாசிக்கிறதுக்கு ஒரு சுத்தமான ஒரு காற்று கிடைக்கும். அதனால தான் இந்த மாதிரி ஒரு செடிகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து வைக்கணும். முடிஞ்ச வரை இந்த மாதிரி செடிகளை வைக்கிறது வந்து 100 ரூபா 150 ரூபா இது வந்து ஒரு பெரிய விஷயம். மாதம் 2 செடி வாங்கினா கூட நம்ம போதும். நான் வந்து பார்த்திங்கன்னா போன மாதம் ஒரு 3 செடி வாங்கினேன். இப்போ தான் ஒரே ஒரு செடி வந்து உடஞ்சி போச்சு. அதுக்கு பதிலாக தான் சொல்லி இன்றைக்கி வந்து இந்த ஒரு செடி வாங்கியிருக்கேன். இந்த மாதிரி மாதம் ஒரு செடி 100 100 ரூபா கொடுத்து நம்ம வாங்கினாலே வந்து போதும். வீட்டில் வந்து நிறைய செடி வந்திருக்கும். மிச்சம் 2 செடி வந்து பார்த்திங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லா இருக்குது. இதே மாதிரி வந்து மாதம் மாதம் வந்து செடி வாங்கி வைக்கலாம். எல்லாருக்குமே வந்து பொதுவாக வெளியில் இடம் இருக்கும், பெரிய பெரிய மரங்கள் வளர்க்கலாம். இப்போ எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா மண்ணை வச்சு நான் வாளி வச்சுருப்பேன். காய்கறிகள்லாம் வெட்டும்போது இந்த விதைகள்லாம் தூக்கி தூக்கி போட்டுக்கிட்டே இருப்பேன். அதில் கூட வந்து பார்த்திங்கன்னா செடிகள்லாம் வந்து அதில் கூட அப்படியே வந்து செடியெல்லாம் வளர்ச்சிருக்கும். ஆனால் வீட்டுக்குள்ளே வளராது, கொஞ்ச நாள் இருக்கும், அப்படியே வந்து போயிடும். இப்படி வந்து வீட்டுக்குள்ளே ஒரு செடியை வளர்க்குறது மூலமாக தான் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அது வந்து எல்லாருக்கும் இன்ட்ரெஸ்ட் இருக்குமா கேட்டால் கண்டிப்பாக இருக்காது. சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆர்வம் இருக்கும், சிலருக்கு வந்து ஆர்வமே இருக்காது. ஆனால் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இதில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி செடியை வந்து வளர்த்துருக்கேன். இப்போ இந்த செடியை வந்து பார்த்திங்கன்னா இலையில வச்சாலே வந்து பார்த்திங்கன்னா அது வந்து வளர்ந்துரும். கீழே வந்து உருளைக்கிழங்கு கட் பண்ணி அதுக்குள்ளே வந்து வச்சுருக்கேன். அந்த இலையில வச்சாலே 3 செடி வளர்ந்துச்சு வச்சுக்கோங்க. இது கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆகும் வேர் பிடிக்க. வேர் பிடி வளர்ந்துருச்சு அப்படின்னு வச்சுக்கோங்க. உங்களுக்கு நல்லா வந்து அதுக்கப்புறம் நம்ம வச்சுக்கலாம். அதே மாதிரி இதுவும் அப்படிதான், ஒரே ஒரு இலை வச்சாலே வாங்கிட்டு வந்திருக்கேன். இனிமே தான் வந்து அதை வேறு 2-3 செடி வந்து வைக்க வேண்டியிருக்கும். இந்த மாதிரி செடியை வந்து பார்த்தீங்கன்னா திரும்ப திரும்ப வைக்கும்போது ஒரு செடி வாங்கினா கூட இன்னொரு செடி வந்து நமக்கு வந்து கிடைக்கும். இப்போ தொடர்ந்து வந்து எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் செடி வைக்க முடியுமா, மரம் வைக்க முடியுமா, இப்படி வைக்க முடியுமா, இது நம்ம சுற்றி வர இன்றைக்கி பிளாஸ்டிக் இருக்கிறத காட்டிலும் இந்த மாதிரி ஒரு இயற்கையான ஒரு செடியை வைக்கிறது மூலமாக தான் வந்து நல்ல சுத்தமான ஒரு காற்று வந்து கிடைக்கும்.
இது வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்குள்ளே இருக்க செடிக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாரத்துக்கு ஒரு தடவை என்னமோ தண்ணி விட்டால் போதும். தண்ணி ஊற்றிக்கிட்டே இருக்க வேண்டாம். போன தடவை வாங்கின செடிக்கு வந்து வாரம் 2 தடவை நான் ஊற்றினேன், அப்படியே வந்து அழுகி போயிடுச்சு. அதுக்கப்புறம் அப்பப்போ காஞ்சின பிறகு அது நல்ல தண்ணியை உறிஞ்சி காஞ்சினது பிறகு அப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து தண்ணியை ஊற்றுறேன். ஆனால் வெளியில் இருக்க செடி அப்படி கிடையாது. எவ்வளோ வேணால் நம்ம தண்ணி வந்து வெயிலில் இருக்க செடி நம்ம ஊற்றலாம். ஏன்னா வெயிலில் பட்டுனா வந்து பார்த்திங்கன்னா அது காஞ்சி போயிடும். ஆனால் வீட்டுக்குள்ளே இருக்க செடி வளர்க்கும் போது அது வேறு, வாரத்துக்கு ஒரு தடவை தான் விட்டாலே போதும். வீட்டோட ஃபேன் காற்றுல வந்து இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது, பிடிச்சது அப்படின்னா மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோ வந்து மறக்காமல் வந்து பாருங்கள். Thank you so much வாட்சிங்.